இளம் வயதிலேயே கணவனை இழந்த பெண்களின் நிலைமை. இது ஒரு பெண்ணின் வாழ்வில் மிக ஆழமான காயத்தை உண்டாக்கும் தருணம். முதலில் சமூகத்தின் பார்வையை பாருங்கள். விதவை என்ற வார்த்தை ஒரு பெண்ணின் பெயருக்கு முன்னால் வந்துவிட்டால் அந்த சமூகம் அவளை ஒரு முழுமையான மனிதராக பார்க்க மறந்துவிடுகிறது. விழாக்களில் கலந்து கொள்ள விடாமல் வெள்ளை சேலை கட்டச் சொல்லி மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கே தடைகள் விதிக்கிறது. இதுவே அவர்களின் மனதை உடைக்கும் முதல் கட்டம். பிறகு வருகிறது பணப்பிரச்சனை. கணவனின் ஆதரவு இல்லாமல் வாழ்க்கையை தாங்கிக் கொள்வது ஒரு போராட்டமாக மாறுகிறது. சிலருக்கு சொந்த குடும்பமோ மாமனார் வீட்டோ உதவி செய்யாமல் போனால் அவர்கள் தங்கள் வாழ்வையே சுமையாக உணர ஆரம்பிக்கிறார்கள். மன உறுதி, இதுதான் மிகப்பெரிய சோதனை. இளம் வயதில் தான் காதலித்த ஒருவரை இழப்பது என்பது ஒரு பெண்ணின் உள்ளத்தையே கிழித்துவிடும் வேதனை. இன்னும் அந்த வலி ஆறாத போதே சமூகம் அவர் மேல் பார்வைகள் வீச ஆரம்பிக்கிறது. இதனால் தனிமை, மனச்சோரம் இவை அவளின் அன்றாட உணர்வுகளாகி விடுகின்றன. இப்போது மிகுந்த அமைதியுடன் பேசப்பட வேண்டிய ஒன்று உடல் தேவைகள். ஒரு இளம் பெண்ணின் உடலில் எழும் இயற்கையான உணர்வுகளை சமூகம் முழுவதும் அடக்கி வைக்க முயற்சிக்கிறது. அவளுக்கு ஆசை இருந்தாலும் அதை வெளிப்படுத்துவது பாவம் என்று முத்திரை குத்தப்படுகிறது. இதன் விளைவாக அந்த பெண் தனது மனதிற்கும் உடலிற்கும் இடையே ஒரு கடுமையான போராட்டத்தில் சிக்கிக் கொள்கிறாள். மன அழுத்தம், குற்ற உணர்வு, தன் உடலை வெறுப்பது இவை அனைத்தும் அவளை மெதுவாக உடைத்து விடுகின்றன. சமூகம் அவளின் இயற்கையான தேவைகளை புரிந்து கொள்ளாது, மரியாதைக்குரிய பாதுகாப்பான வழி கொடுக்காததால் சிலர் ரகசிய உறவுகளில் ஈடுபட நேரிடலாம். ஆனால் அப்படி செய்தாலும் அதற்கு பின்னால் மேலும் குற்ற உணர்வும் பயமும் தோன்றும். சுருக்கமாக சொன்னால், ஒரு இளம் விதவையின் வாழ்க்கை என்பது தன் உடல் உணர்வுகளையும் சமூகம் விதித்த கட்டுப்பாடுகளையும் மோதிக்கொண்டு நடக்கும் ஒரு தனி போராட்டம். அவளுக்கு உண்மையான புரிதல், அனுதாபம், ஆதரவு இவை அரிது. இதுதான் உண்மை நிலை. இந்த உண்மையை உணர்ந்து அவளின் மனத்தையும் வாழ்வையும் மரியாதையுடன் அணுகுவது சமூகத்தின் கடமை. இது பற்றிய உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி.